ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழில் மணிமேகலையா அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் இப்போ பயங்கர டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பிரியங்காவும் மணிமேகலையும் சண்டை போட்டது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போகிறதுக்கு தான் மணிமேகலை அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. டேய், ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதாவது பிரியங்காவுடைய குறும்படம் சொல்லிட்டு மக்கள் வந்து கொந்தளிச்சு போட்டுருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் அதில் வந்து ரெண்டு குறும்படம் சொல்லிட்டு நிஷா கூட இவங்க விளையாண்ட ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக்குனாங்க. அதை நம்ம வந்து போட்டிருந்தோம். உடனே பிரியங்காட்ட இருந்து காசு வாங்கிட்ட, பிரியங்காட்ட இருந்து அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு, பிரியங்கா பிக் பாஸ் வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படிங்கிறது தான். நான் வந்து மக்கள்கிட்ட வந்து விட்டுருந்தேன். இந்த மாதிரி இதில் ரெண்டு போட்டிருக்காங்க, நிஷான்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு இவங்க நாலு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்காங்க பிரியங்கா. அடுத்து அவங்க ஏதாவது ரிப்ளை போட்டாங்கன்னா அவங்க முன்னாடி வராங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் முடிச்சிருந்தேன். உடனே இவன் பிரியங்கா சொம்பு மணிமேகலையோடைய ஹேட்டர் அப்படின்ட்டாங்க. நான் இப்போ கூட சொல்கிறேன், நம்ம நடுநிலையாக யார் பக்கமும் சாயாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். இது போன வருஷம் நம்ம வந்து கடைப்பிடிச்சிட்ருக்கோம். போன வருஷம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வின்னரான அர்ச்சனாவுக்கு சொம்படிக்கும் வேளையில் நம்ம வந்து அவங்களே போட்டு அடிச்சுட்டு கிடந்தோம் அப்படிங்கிறது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதனால் நமக்கு வந்து இந்த பேமெண்ட்டு, இந்த வியூ எடுக்கிறது, பெய்டு பண்ணி இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது. அது நமக்கு தெரியவும் தெரியாது. அந்த மாதிரி குறுக்கு புத்தியில் போய் எச்ச வேலையெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரியா? அடுத்து உண்மையிலேயே இவங்க சண்டை போடுறதுக்கு பிக் பாஸ் வாய்ப்புக்காக தான் மணிமேகலை பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து உண்மையே கிடையாது. அது சும்மா ஒரு ரூமர் வந்து கிளப்பி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது நியூஸ். ஓகேங்களா? அவங்க வரணும்னு நினச்சா கூட மணிமேகலை ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே போதும். அதுக்காக பிரியங்காவை நான் வந்து திட்டி இப்போ பற்றியா நான் லைம் லைட்டில் இருக்கேன், இப்போ பியா பிக் பாஸ் என்னை போட்டு போடு அப்படின்ற மாதிரி சொல்வதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி போயிடலாம். ஸோ அதை விட்டு தள்ளிடுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு குறும்படம் இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது என்ன அப்படின்னா பிரியங்காவுக்கு ஒரு அஞ்சாவது குறும்படம். நம்ம தாமரை இதுக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம், அதாவது நீ கூட கூட பழகுன அப்படின்னா ஒன் நீ வந்து என்னை அப்படியே என்னை போட்டு உருக்கிடுவ, அப்படியே சப்ரஸ் பண்ணிடுவ, உன் கூட இருந்தவனை வந்து நீ தான் பெருசு அப்படின்ற மாதிரி வந்து ப்ரூவ் பண்ணுவ அப்படின்ற மாதிரி சண்டை போட்டதாக இருக்கட்டும் அந்த ஒரு குறும்படம். அடுத்து அக்ஷரா தனக்கு வந்தால் அது வந்து த ரத்தம், மிச்சம் வந்து தக்காளி சட்னி நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுனது. அப்புறம் தாமரை என்ன சிண்டு முடிச்சு வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்ற மாதிரி பேசுனது. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு பிரியங்காவுக்கு எதிராக ஐந்தாவது குறும்படமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் தாமரை இப்போ ரியாக்ட் பண்ணல, அப்போ ரியாக்ட் பண்ண விஷயங்கள் இதெல்லாம் வந்து பிரியங்காவுக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து கர்மா அப்படிங்கிறது குருமா சாப்பிட போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐஷு. ஸோ ஐஷு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியும். சீசன் செவனில் அவங்க போய் விளையாண்டுருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க என்ன அப்படின்னா, you will never understand the damage you did to someone until the same thing I done to you அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்கள் வந்து ஒருத்தவங்க செஞ்சுருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு திருப்பி நடக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ரிலேட் பண்ணும் பொழுது இவங்க ஒரு வேற மணிமேகலை நிஷா அந்த மேட்ரை பண்ணதுனால தான் இப்போ பிரியங்கா மணிமேகலை பண்ணுறாங்களோ அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்களா ஐஷு? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து நம்ம டைட்டில் வின்னர் அர்ச்சனா, அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. சீனியாரிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஒருத்தவங்களே வந்து இது பண்ணக்கூடாது, அவங்கவுங்களும் டேலண்ட்டு, அவங்களுக்கான அந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாக்ஸிக் காதல் அப்படின்ற ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாக ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் வியூ என்னமோ தான் இருந்துச்சு. சரி ஓகே பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் போயிட்டாங்கன்னு நினச்சா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்டில் வருது. அப்புறம் இந்த எக்ஸ்டர்னல் ப்ரொமோஷன், யூடியூப் ஆட்ஸ் இந்த மாதிரிலாம் ப்ரொமோஷன்ஸ் கொடுத்து கொடுத்து அந்த சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா one point six million seven million கொண்டு போயிட்டாங்க. லைக்கையும் வந்து டீம் வச்சு பண்ணிடுறாங்க, கமெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வச்சிட்டாங்க. ஸோ இன்னமும் பிஆர் ஆக்டிவிட்டி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எது மாயை, இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இவங்களுக்கு இவ்வளோ லைக் இருக்குது அப்படின்றது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிலீவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு மாய உலகம் அப்படிங்கிறதை இதன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா எப்பட்றா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ஆமாங்க டம்மி பயலுக, சில்லற பயலுக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் ஈ அடித்தாங்க காப்பி, இவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் குறுக்கு வழியில் சில விஷயங்கள் பண்ணி அப்படியே வேறு லெவலில் அர்ச்சனா வந்து பண்ணுற மாதிரி பெய்டு பண்ணி, அதாவது ஒருத்தவங்க வந்து உங்கள் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு அப்படின்னா, உள்ள உங்கள் வீடியோஸ் வந்து பார்க்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து கிளிக் பண்ணி உங்களை தேடி வந்து பார்க்க வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு கான்ஃபிடென்ட். அதை விட்டுட்டு நான் ப்ரொமோட் பண்ணுறேன், நான் வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து பேர் இருக்குது இப்படின்ட்டு, நான் ஒரு பெரிய ஆள், நான் அதை காட்டணும் மக்களுக்கு அப்படின்ற மாதிரி இப்படி ஃபேக்காக வந்து பார்த்தீங்கன்னா வியூஸை ஜென்ரேட் பண்ணி நானும் பெரிய கொம்பு தான் அப்படின்ற மாதிரி காட்டுறவங்க உண்மையிலேயே அது தெரியும் நீ கொம்பா இல்லை வந்து பார்த்தோன்னா சுண்ணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் அர்ச்சனாக்கு வந்து பரிதாப நிலைமை வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ உன் பிளேடு மேலே வச்சிருக்க நம்பிக்கையை உன் மேலே வெய்யி அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி ஒரு ரீச் இது, அதாவது இது வந்து அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணாமையே அவங்க வந்து பண்ணியிருக்கலாம், சரியா? பட் நிறைய பேர் இன்னொரு விஷயம் சொல்லுவீங்க, அது எப்படி இங்கே மக்களுக்கு தெரியணும்ல, அப்போ ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி. அப்போ வியூஸ் வந்து நீங்கள் மதிக்கவே கூடாதுங்க. அதை வச்சுட்டு உங்களுக்கு நல்ல ஆல்பம் போயிருக்கு, நல்ல வியூஸ் போயிருக்குன்னா அதை நீங்கள் பார்க்கவே கூடாது. ஸோ it's about your மனசாட்சி தான். ஓகே, மக்களுக்கு நான் வந்து கரெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறப்ப அது கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இல்லாட்டி நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறேன்னு போய் கேட்டாங்கன்னா காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி, இல்லை ஒன்றும் இல்லைப்பா சும்மா பில்டப் தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஈன பொழப்புக்கு நார்மலான ஒரு பொழப்பு பொழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷக்கிருமிகள் உள்ளே இறங்கி வியூஸை வந்து அதிகம் பண்ணி சேனலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ தூக்கிட்டு போவாங்க, நீங்கள் எங்கேயோ போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு விழுந்துடாதீங்க, இரையாவாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் யார் கரெக்டாக பேச நினைக்கிறீங்களோ அப்படி பார்த்து நீங்கள் வந்து ஒருத்தனை வளர்த்து விடுங்க. ராதர் தேன் இந்த மாதிரி ஏய் பயங்கரமாக பறக்குதுப்பா பெரிய ஆள்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு மாயை கிரியேட் பண்ணுறாங்க. அது இந்த அர்ச்சனா ரூபத்துலேயும் வந்து நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, ஏமா பிக் பாஸ்ல தான் பண்ணிட்டல, வெளியே வந்து இதே பொழப்பு தானா அப்படின்ற மாதிரி. அது இல்லாமல் அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே தெரியாது, யார் உள்ளே போகிறாங்கன்னு தெரியாது, ஊ அப்படின்ற. ஏம்மா அதான் அருண் போகிறான்னு தெரியும், அதே சொல்ல வேண்டியதானே. அதுவும் சொல்லாமல் அங்கே ஒரு நடிப்பு. அடுத்து ரவீந்திர சந்திரசேகர் போகிறாருங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சிலிர்ப்பு. எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓப்பனாக போட்டு உடைங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்டாக பேசுங்க. அதை விட்டு ஏன் வந்து இந்த மாதிரி நாடகம் அர்ச்சனா கிட்ட இருந்து இன்னமும் அப்படிங்கிறது தெரில. எங்கப்பா அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் இருக்கீங்களா யாராவது அப்படின்ற நம்ம கேட்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இந்த விஷயத்தில் என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸில் ஒரு சக்தின்னு ஒருத்தர் போனார் தெரியுமா, பி வாஸோட பையன். அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி, அதாவது நான் வந்து என்னை குடிகாரன், என்னை கெட்டவன் காட்டிட்டாங்க. அதாவது ஒரு வட்டம் ஆக்சிடென்ட் பண்ணார் போய், அதில் வந்து இறங்கி தள்ளாடி வந்தார். அப்போ வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு. அடுத்து உள்ளே வந்து கெட்டவன் அப்படின்ற மாதிரி சீசன் ஒன்றில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அது பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ஒரு ஹார்ட் பிரேக் இருந்துச்சு. அது வந்து அதுதான் என் வாழ்க்கையை அழிச்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் சக்தி ஃபீல் பண்ணுறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். அடுத்து நம்ம இன்ஸ்டாகிராம் திவாகர், அதாவது இப்போ பிக் பாஸ் போகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வருது இல்லை, அவருன்னு சொல்லிட்டார், நான் காசு கொடுத்துலாம் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேங்க. மனுஷன்டா நீ, நீலாம் மனுஷன் நல்லாடுறா. ஏன்னா அவனை பார்த்தா கோமாளி மாதிரி இருந்தாலும் நீ அந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கு துணை போல இல்லை, ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு, அதை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேச போகிறோம். ஸோ முதல் இடத்தில் இருக்கக்கூடிய நபர் பவித்ரா ஜனனி அவர்கள். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இரண்டாவது அருண், மூன்றாவது ரவீந்தர், நான்காவது அர்ணவ், ஐந்தாவது அன்ஷிதா, ஆறாவது தர்ஷா குப்தா, ஏழாவது சுனிதா குகாய், எட்டாவது பார்த்திபன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்திபன் என்ன பிக் பாஸ் வரீங்கன்னு கேள்விப்பட்டீங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிட்டாங்க. உடனே அவர் no chance, yes chance is there but I am not going அப்படின்ட்டார்.
இதுலேயும் குதர்க்கமாக விளாட்றீங்களே பார்த்திபன் ஜி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவருடைய பேரும் கன்சிடரேஷனில் இருக்குது. அடுத்து இன்ஸ்டாகிராம் திவாகர், காத்து கருப்பு. இப்போ புதுசாக ஒரு மூன்று பேர் அடிபடுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித், பாக்கியலட்சுமி சீரியல் ப்ளஸ் பழைய காலத்தில் அவர் வந்து ஒரு ஆக்டர். ஸோ நல்ல ஒரு நடிகர் அப்படிங்கிறது தான் ரஞ்சித் அவர்கள். ஆக்டர் ரஞ்சித்துங்க, பாலிமர் ரஞ்சித் இல்லை. அடுத்து சந்தோஷ் பிரதாப் அவர்கள், குக் வித் கோமாளில் வந்தார்ல, குக் வித் கோமாள் தான் வந்தாப்புல சந்தோஷ் பிரதாப். சரி, இந்த மாதிரி வெப் சீரிஸ்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கார்ல அவர். அப்புறம் விஜய் சேதுபதி டாக்டராக நடித்த சஞ்சத்தா சஞ்சனா நமிதாஸ் அப்படின்ற பேரும் அடிபடுது. அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி, தீபக் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள். ஸோ இவங்களுடைய பேர்கள்லாம் அடிபடுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் லிஸ்ட். இது வரைக்கும் பேர் வந்து வெளியே வந்திருக்கு. இது போக ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வருது, விஜய் விஷால்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து ஸ்ரீதர் மாஸ்டருடைய பொண்ணு. ஸோ பார்ப்போம். அடுத்து ரவீந்தர் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அது ரொம்ப சூப்பராக இருந்தது. விஜய் சேதுபதி இந்த அஞ்சு விஷயத்தை பண்ணால் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, குறும்படம் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு டேர்ம் கண்டுபிடிச்சி அது ஒன்று பண்ணணும். இந்த மாதிரி தப்பை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கேட்கணும், சரியா? அது வந்து ரொம்ப மெயினாக வந்து சொன்னார். ஏன்னா அது வந்து கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றுறோம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எல்லா கண்டஸ்டையும் கலாய்க்கிறது, ஃப்ரெண்ட்லியாக அப்படியே மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள். அப்புறம் எவனாவது ஒருத்தன் திருப்பி திருப்பி தப்பு பண்ணிட்டே இருந்தானா அவனுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்து. தலைவா உள்ளே போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன் ரவீந்தர் அவர்களே, உள்ளே போனீங்கன்னா ரிவ்யூவர் மானத்தை கொஞ்சம் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.